Hi friends, welcome to non stop cooking. இன்றைக்கி நம்ம சிக்கன் பிரியாணி தம் பிரியாணி தான் செய்ய போகிறோங்க. இது வந்து நம்ம சீரக சம்பா அரிசியில் தான் செய்ய போகிறோம். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து நம்ம ஆனியன் ரைத்தா செஞ்சு வச்சுக்கலாம். எக்கும் நம்ம செஞ்சு தொட்டுக்கலாம், நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும். இது வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது சீரக சம்பா அரிசி இந்த டம்ளரில் வந்து நான் 2 டம்ளர் எடுத்திருக்கேன். இது வந்து 400 கிராம் அரிசி. இதை வந்து நம்ம நல்லா கழுவிட்டு கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம், இல்லை 20 நிமிஷமாவது ஊற வைக்கணும். இது இப்போ வந்து நான் இதுக்கு அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். சீரக சம்பா அரிசி வந்து நான் 400 கிராம் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். நம்ம எப்பயுமே அரிசியை விட அதிகமாக தான் சிக்கன் போடணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து நம்ம இப்போ நல்லா இதை நான் கழுவி அலசி வச்சுருக்கேன். இதில் ஒரு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இதிலே வந்து அரை டீஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் வந்து தயிர். இதை வந்து நம்ம இதில் புளிப்பு இல்லாமல் தயிராக இருக்கணும், இதை இதில் விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா நம்ம பிசைஞ்சு வச்சிடணும். இது ஒரு அரை மணி நேரமாவது ஊறணும். இது பிசறி அப்போ தான் இதில் நல்லா அந்த மிளகாத்தூள் அந்த தயிரெல்லாம் நல்லா ஊறி நல்லா டேஸ்ட்டாக சாஃப்டாக இருக்கும். அப்போ தான் அந்த சிக்கனு. இதை நல்லா இப்படி பிசறி இப்படி வச்சிடலாம். இப்போ வந்து இது நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊறட்டும். இப்போ நம்ம போயிட்டு அந்த வெங்காயம் தக்காளி இதெல்லாம் அரியலாம், அதுக்குள்ளே இது ஊறிடும். இதுக்கு வந்து வெங்காயம் பெரிய சைஸ் வெங்காயம் வந்து நான் 2 வெங்காயம் பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், நீள மாட்டில் அரிஞ்சு வச்சுருக்கேன். தக்காளி ஒரு 2 தக்காளி பெரிய தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய், புதினா கொத்தமல்லி ஒரு ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஒரு 50 கிராம் எண்ணெய் விட்டுக்கலாம். இதிலே ஒரு 2 டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இப்போ நம்ம இதில் நெய் எண்ணெய் விட்டு காஞ்சிடுச்சு. இதில் வந்து பட்டை, 4 லவங்கம், ஒரு நட்சத்திரப்பூ இதை போட்டுடலாம்.
இதில் 2 பிரிஞ்சி இலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரிஞ்சு வச்சுக்கிற வெங்காயத்தை இதிலே போட்டுடலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். இது நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். இதில் ஒரு 2 பச்சை மிளகாய், கட் பண்ணாமல் போடணும் பச்சை மிளகாவை. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும், அப்போ தான் நல்லா ஒரு டேஸ்ட் இருக்கும் இது. இப்போ இதில் இந்த தக்காளியும் போட்டுடலாம். இந்த தக்காளி வெங்காயம்லாம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ நல்லா இது வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வரணும். இப்போ இந்த புதினா கொத்தமல்லி இது ரெண்டையும் இதில் போட்டுடலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் பிரியாணி மசாலா, இதில் ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா, இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிடலாம். இதுலேயே நம்ம ஒரு 1/4 கப்பு தயிர் விட்டுடலாம். ஏற்கனவே சிக்கனில் நம்ம தயிர் போட்டு தான் பிசைஞ்சு வச்சுருக்கோம். இதுலேயும் கொஞ்சம் நல்லா தயிர் விட்டு வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும் இது. இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் நம்ம சிக்கனை போட்டு ஊற வச்சதை இதில் அப்படியே போட்டுடலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுடணும். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போது நம்ம 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து 1க்கு 1.5 அளவில் 2 டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன் நான். இப்போ இந்த சிக்கன்லாம் நல்லா இதிலே நல்லா வதங்கி இதிலே பாதி அளவுக்கு வெந்துடுச்சு பாருங்கள். நல்லா தண்ணி விட்டு இதிலே வெந்திருக்குது.
இன்னும் கொஞ்சம் வேகட்டும் இது. இப்போ நம்ம 3 டம்ளர் தண்ணி விட்டுறலாம் இதில். தேவையான அளவு சால்ட்டு போட்டுடலாம். இப்போ இது கொதி வரட்டும். கொதி வந்த பிறகு நம்ம அரிசி போட்டுடலாம். இப்போ நல்லா கொதிச்சிச்சு. இதில் நம்ம அரிசி போட்டுடலாம். அரிசி போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ ஒரு லெமன் பிழிஞ்சு விட்டுறலாம். அரை லெமன் பிழிஞ்சு விட்டுறலாம். இதில் அரை மூடி லெமனு பிழிஞ்சு விட்டுட்டு இதை நல்லா நம்ம மூடி வச்சு கொதிக்கட்டும். இப்போது தண்ணி கொஞ்சம் நல்லா சுண்டி இருக்குது பாருங்கள். இது போல் ஒன்றா வரணும். இதில் வந்து இப்போது நம்ம அவ்வளோதான், இதில் அப்படியே தம் போட்டுடணும். இதில் நல்லா ஒரு ஸ்பூன் நெய் விட்டுடலாம். 2 டீஸ்பூன் கூட ஊற்றிடலாம். ஊற்றிட்டு அப்படியே இதை மூடி வச்சுட்டு இதுக்கு கீழே வந்து நம்ம ஒரு தோசை கல் வச்சுட்டு இதுக்கு மேலே வந்து நம்ம வெயிட்டு ஒன்று வச்சிடணும். பாருங்கள், இதுக்கு கீழே தோசை கல் வச்சு அதுக்கு மேலே வந்து நம்ம இந்த மூடி மேலே ஒரு தண்ணி ஊற்றி கொஞ்சம் வெயிட்டாக வச்சுட்டோம். இதை அப்படியே உள்ளே ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே வேகட்டும். தீ வந்து நம்ம நல்லா சிம்மிலே வச்சுக்கணும். ரொம்ப ஸ்லோவில் வச்சு அப்படியே வேக விடணும் இதை. இப்போ நம்ம தம் போட்டு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே திறக்க வேணாம், அப்படியே இருக்கட்டும். இப்போது ஆஃப் பண்ணி 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இதை திறந்து பார்க்கலாம். வாவ், சூப்பராக நல்லா வெந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ நல்லா அப்படியே பளபளன்ட்டு எப்படி உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இப்போது பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ நல்லா பளபளன்ட்டு எப்படி நல்லா இருக்குது பாருங்கள். உதிரி உதிரியாக நல்லா வெந்திருக்கு. சிக்கனும் நல்லா வெந்திருக்கு. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.